ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் ரொட்டீன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் லஞ்சுன்னு தான் ரொம்ப சிம்பிள் லஞ்சு. ரைஸ் வைக்க போகிறேன், மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். பாருங்கள், இது நல்லா சும்மா கிராமத்து ஆட்டுக்கறி, குறும்பாட்டு கறின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது கிராமத்து சைடு போயிட்டு வாங்கிட்டு வந்ததெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும் மட்டன். மட்டன்னா பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ் மட்டன் இது. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சில கடைகளில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி கழுவி இது வந்து லைட் கலராக இருக்கும். இப்போ பார்த்துங்க ரெட்டிஷாக இருக்குது, லைட் ரோஸாக இருக்கும். அது என்ன அப்படின்னா தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்து அது கழுவி கழுவி தண்ணிலாம் உள்ளே போயிட்டு சப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இது வந்து கிராமத்து ஆடு, அதான் குறும்பாட்டு கறின்னு சொல்லுவாங்களா, அது சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மாதிரி கொழுப்பு போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க அங்கிள். கொழுப்பு இல்லாமல் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா நல்லாவே இருக்காது, சப்புன்னு இருக்கும் குழம்பு. கொழுப்பு இருந்தால் தான் நல்லா அப்படி எண்ணெய் மதங்கி இருக்கும், டேஸ்ட்டு நல்லா வரும். இன்றைக்கி நம்ம செம்மையான குறும்பாட்டு கறி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. மட்டனை வந்து நல்லா தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். நல்லா ஒரு திக்கு கிரேவியாக பண்ண போகிறேன். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், பூரி சப்பாத்தி. மதியானம் சாதத்துக்கு சாப்பிட்டா அப்படியே வச்சுருந்தா வச்சுக்கோங்க, நைட்டு பூரியோ சப்பாத்தியோ போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். மட்டனை நான் ஃபஸ்ட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வேக வைக்க போகிறேன். வேக வைக்கிறது எப்படின்னா, இது நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. ஒரு விசில் வந்து விட்ட உடனே சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். எக்ஸ்ட்ராவாக விசில் வச்சிங்கன்னு வச்சுங்க, அது என்ன பண்ணும், அப்படியே பிரிஞ்சு போயிடும். கறிலாம் அப்படியே பஞ்சு பஞ்சாக போயிடும். அந்த மாதிரி வச்சிடாதீங்க. அப்படி இல்லை எனக்கு இதுதான் என் வீட்டில் 4 விசில் வைப்போம், 5 விசில் வச்சாதான் வேகும் அப்படின்னா கூட வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு விசில் ஹையில் வைப்பேன், ஒரு விசில் வந்து அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வச்சேன்னா இந்த மட்டன் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே என்ன பண்ணும், அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சுட்டு சமைக்கும்போது மீதி வீடியோவை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சூப்பராக வேக வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரேவி பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மட்டனை கழுவிட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க, அந்த அலசன தண்ணியே இருக்கும். அது கூட வேணால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம 2 விசில் தான் வச்சு எடுப்போம், ஒரு விசில்னா 2 விசில் அவ்வளோதான். அதுக்காக நம்ம நிறைய தண்ணி வச்சோன்னா பொங்கி பொங்கி ஊற்றும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு குட்டி ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போடுங்க அந்த கறிக்காக. ஏன்னா குழம்புலையும் நம்ம உப்பு போடுவோம் இல்லைங்களா. இப்படி போட்டு வேக வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வேக வைக்கிறேன்.
கறி வந்துருச்சு, அதனால் நான் எடுத்து வச்சுட்டு அடுத்து குழம்பு தாளிக்க போகிறேன். இங்கே பட்டை எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், மராட்டி மொக்கு, கிராம்பு, ஏலக்காய். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றுங்க மட்டன் குழம்புக்கு. சும்மா ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிக்குங்க. கொஞ்சமாக மசால் போட்டிங்கன்னா வாசம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே இப்படி தாங்க தாளிப்பேன். நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஃபுல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு அப்படியே போட்டே வதக்கிக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக போட்டு நடுவில் நல்லா கீறிட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதால ஒரே சவுண்டாக இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால் சவுண்ட் அதிகமாக இருக்குது. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு உரித்து அப்படியே சேர்க்குறேன். இதை கட் பண்ணல, ஏன்னா அது குட்டி குட்டி வெங்காயமாக இருக்குது. அதனால் அப்படியே சேர்த்துட்டாலே அது வதங்கும் போது கரைஞ்சி போயிடும். 2 வெங்காயம் சேரும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா திக்கு கொடுக்கும் குழம்பு வந்து கிரேவி வந்து நல்லா திக்கு கிரேவியாக வரும். கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டு இதில் கூட போட்டு வதக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். 4லேருந்து ஒரு 5 காஞ்ச மிளகா போடுறேன், அதுவும் ஃப்ளேவருக்காக தான். இது எல்லாமே நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் போடுறது எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இங்கே காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க அதை மட்டும். ஒரு 3 தக்காளி மிக்சியில் ஒரு அடி அடித்து போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோன்னு வச்சுங்க, அது மசியாது டக்குன்னு சொல்லிட்டு, டக்குன்னு மசியாது, குழம்போட போய் சேராது, கிரேவி தண்ணியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி போடும்போது கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதை அப்படியே போட்டு சேர்த்தே வதக்கிக்கலாம். நல்லா 1 கிலோ மட்டன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மசாலாவும் போடுறேன் நான். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள் போடுறேன், இது கலருக்காக போடுறேன், ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், குழம்பும் நல்லா ரெட்டிஷாக நல்லாயிருக்கும். இது குழம்பு மிளகாத்தூள், அதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கரம் மசாலா பொடி, அதில் ஒரு 3 ஸ்பூன். எல்லாமே ஒரு குட்டி ஸ்பூன் தான், பார்த்துக்கோங்க. காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இது கல் உப்பு கொஞ்சமாக அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கறியிலையும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அந்த தண்ணியும் இதில் ஊற்றணும். அதனால் குறவாக போட்டுக்கிட்டிங்கனாக்கா அதை போடும்போது ஈக்குவல் ஆகிடும். இல்லைன்னா எல்லாத்தையுமே செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த தொக்கு வந்து இந்த கிரேவி வந்து இந்த பச்சை வாசனை போகணும், போட்ட மசாலாலாம் அது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். மட்டன் பாருங்கள், சூப்பராக வேக வச்சு வச்சுருக்கேன், நல்லா இருக்குது, பதமாக வெந்திருக்கு. கிரேவி பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, மசால் வாசனைலாம் போயிடுச்சு, பச்சை மணம். அதுக்கப்புறம் நம்ம மட்டனை இதில் கொட்டி கிளறிக்க போகிறோம்.
வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாவது மட்டன் சாப்பிடும்போது உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், ரொம்ப சோர்ந்து இருக்கும்போது மட்டன் சூப்பு, மட்டன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், உடம்பே கலகலன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் கொஞ்சம் அரைச்சி நான் ஊற்றிருக்கேன். தேங்காய் ஊற்றும் போது தான் கிரேவி இன்னும் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் ஊற்றாத கிரேவி வந்து கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும், நம்மளுக்கு டேஸ்ட் குறவாக இருக்கும். நல்லா போட்டு கலந்துருங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம் வேணால் செக் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுறேன். இது கூட உங்களோட ஆப்ஷன் தான். மிளகுத்தூள் போடும்போது நல்லா செரிமானம் கிடைக்கும், உடம்பு வலியெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதனால் மிளகுத்தூள் போடுறேன் நான். ஒரு லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் புழிஞ்சிக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப காரம் தூக்கலாக இருந்தால் கூட இது கம்மி பண்ணும். எல்லாத்தையுமே ஒரு சம அளவுக்கு வச்சிரும். லெமன் போடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் மிதந்து கிரேவி சூப்பராகிடும். மட்டன் கிரேவி வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் மட்டன் கிரேவி. சாதம் வச்சுருக்கேன், அது மாதிரி மட்டன் கிரேவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் பெருசாக ஒன்றும் பண்ணலை நான். எப்பயுமே மட்டன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சமாக லெமனும் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருப்பேன். அது அதுக்கு அவ்வளோ மேட்சாக இருக்கும். நிறைய பேர் ரைத்தா போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இதை வந்து மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். அப்படியே பச்சை எலுமிச்சம்பழம் அப்படியே வேக வைக்கிறதுல ஒன்றுமே இல்லை. எலுமிச்சம்பழத்தை அப்படியே பச்சையாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குலுக்கி வச்சிட்டிங்கன்னா ஊறி இருக்கும். அதை எடுத்து அப்படியே அந்த சிக்கன் குழம்புக்கும் மட்டன் குழம்பு சாப்பிடும்போது லைட்டாக ஒரு அந்த எலுமிச்சம்பழத்தை லைட்டாக ஒரு சப்பு சப்பிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லாயிருக்கும், அந்த ஃபீலிங்கே நல்லாயிருக்கும். காரமான சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கெலாம் இதை ஒரு அப்படியே சிப் பண்ணோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை என்னோடய டிப்ஸு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யார் யாருக்கு பிடிக்குன்னு பாருங்கள். சூப்பராக மட்டன் குழம்பு சாதம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. லஞ்ச் இதாங்க எங்கள் வீட்டில். எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.